நாற்பத்தி மூணாம் நாள் பூஜைக்கு கசோத்து தாங்க பண்ணேன். கசோத்தா அப்படின்ற பேரே உங்களுக்கெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். இந்த பேரை நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. இது ஒரு இனிப்பு பலகாரம் தான் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டிலலாம் சுவாமி கும்பிடணுன்னா முக்கியமான தினத்துலலாம் வடை, கசோத்து, சக்கரை பொங்கல் இதுதாங்க நாங்கள் சுவாமிக்கு படைப்போம். வடையும் கசோத்தும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி. வடை இருந்ததுன்னா கண்டிப்பாக கசோத்து இருக்கணும். நாங்கள் வெறும் வடையை மட்டும் சுட்டு சாமி கும்பிடவே மாட்டோம். கசோத்து இருந்தால் தான் அந்த பூஜையை நிறைவு பெற்ற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரையும் நாங்கள் பிரிக்கவே மாட்டோம், வடையும் கசோத்தையும். அந்த அளவுக்கு ஒற்றுமையான புருஷன் பொண்டாட்டி மாதிரி ரெண்டும் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி நாங்கள் செஞ்சு சுவாமி கும்பிடுவோம். இந்த கசோத்தை எப்படி ஈஸியாக செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். கசோத்துக்கு நம்ம ஒரு கைப்பிடி வந்து உளுத்தம்பருப்பு போட்டோன்னா ஒரு கைப்பிடி கடலப்பருப்பு. நான் கைப்பிடி அளவுக்கு தான் போட்டிருக்கேன். நீங்கள் எதனா ஒரு அளவு கிண்ணமோ எது எடுத்தாலும் ரெண்டுமே வந்து சம அளவுக்கு போட்டுக்கணும். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறினதை கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால சின்ன மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன். அந்த சின்ன மிக்சி ஜார்லேயே போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்த பிறகு அது கொஞ்சம் அரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா வந்து அரைஞ்சி வந்ததில் சர்க்கரை தேவையான அளவுக்கு போடணும். இந்த சர்க்கரை மட்டும்தான் அதுக்கு தண்ணியே, வேறு எந்த தண்ணியும் தெளிக்கவோ ஊற்றவோ கூடாது. அதுக்கப்புறம் அந்த சர்க்கரை வந்து கொஞ்சமாக போடணும். ரொம்ப இனிப்பு போட்டிங்கன்னா நீத்துரும். அதுக்கப்புறம் கூட ரவை போட்டுலாம் செஞ்சோன்னா அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் சர்க்கரை வந்து பாதி சர்க்கரை தான் போடணும். அதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டுட்டு நம்ம வந்து மறுபடியும் ஓட்டிகிட்டு வந்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துட்டு அடுப்பை பற்ற வச்சு வானா வச்சு எண்ணெய் ஊற்றி உருண்டை உருண்டையாக போட்டு எடுத்து நல்லா திருப்பி எடுத்து சிறுந்தியில் வச்சு நல்லா வேக வச்சா கருப்பு ந கருப்பு நிறமே வராது. ஏன்னா வந்து நாங்கள் சர்க்கரை போட்டிருக்கோம். இதே வெல்லம் போட்டால் கருப்பு நிறமாக வரும். நாங்கள் இதை வெல்லம் போட்டும் பண்ணுவோம். இன்றைக்கி நான் சர்க்கரையில் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் செய்யலாம். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள்.